அறுபத்தி நான்காவது படலமாக அமைந்த படலம் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் என்கின்ற அற்புதமான படலம். இந்த அற்புதமான படலத்திலேயும் ஞான சம்பந்தர் நம் கதை கருவாகவே நமக்கு பின்தொடர்ந்து வருகிறார். ஒரு வணிகன், அந்த வணிகனுக்கு நீண்ட நாள் திருமணமாகி குழந்தை இல்லாம இருந்து பிறந்த பெண் குழந்தை. அந்த வணிகனுடைய மருமகன் தங்கச்சி பையன், அவனுக்கு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை. ஆனா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்லை, என் மாப்பிள்ளை மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை உலகத்திலேயே கிடையாது, அதனால என் மாப்பிள்ளைக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி தருவேன்னு. இப்படி ஒரு மாமனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? அவ்வளோ நல்ல மாமனை நாட்டுல உலகம் வாழ விடுமா? அந்த மாமன் நோய்வாய்ப்பட்டு மாண்டு போனான். மாமன் போன கொஞ்ச நாள்லயே அந்த மாமியும் மாண்டு போனா. இப்ப அந்த பொண்ணு அனாதையா ஆயிட்டா. இருந்த எல்லாரும் சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு கடிதம் போட்டு கூப்பிடு. மாப்பிள்ளை எந்த ஊரு? மதுரை. மதுரையில இருக்கிற மாப்பிள்ளைய கூப்பிடுங்கப்பா. எப்பவுமே மதுரை மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் பெருமை ஜாஸ்தி. அதனால மதுரையில இருந்த மாப்பிள்ளையானாலும் சரி, மதுரைக்கு வந்த மாப்பிள்ளையானாலும் சரி, மதுரை மாப்பிள்ளைன்னா கொஞ்சம் ஒசத்தி தான். அதனாலதான் இவர் பொண்ணை தரேன்னு சரின்னு மாப்பிள்ளைய கூப்பிட்டா அந்த மாப்பிள்ளை கதறி கதறி அழறான். எங்க மாமா ரொம்ப நல்ல மாமா, எங்க மாமா போயிட்டாரு, ரொம்ப வருத்தப்பட்டார். மாமா வச்ச சொத்து அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம். அப்பா சொத்து வேணான்னாவது சொல்ல, அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிடாத, மாமா உனக்கே கொடுத்தாகணும்னு எழுதியே வச்சுட்டார். சரின்னு அந்த பொண்ணை கூட்டிட்டு வர உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாம் புடை சூழ ஊர்ல போய் பொண்டாட்டிட்ட சொல்லி இல்ல கல்யாணம் பண்ணிக்கணும், அவன் கொஞ்சம் நல்ல மனுஷன், என்ன மூத்த பொண்டாட்டிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இவங்க சுற்றத்தாரையெல்லாம் கூட்டிட்டு வந்து, இப்படிலாம் கதை நடக்குமான்னா கதையில நடந்து இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப நிஜத்துல எல்லாம் நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது, சரியா? கதையில நடந்தது. அவரு கூட்டிட்டு வர்றார். கூட்டிட்டு வந்தவர் திருப்புறம் பயம் என்கின்ற திருத்தலத்திலே வந்து இரவு தங்குகிறார்கள். சோழ தேசத்திலிருந்து பாண்டிய தேசத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஓய்வு தேவைப்பட்டது. படுத்த உடனே எல்லாரும் தூங்கிட்டாங்க. பார்த்து கொண்டே இருந்த ஒரு விஷ பாம்பு ஒன்று வந்து அந்த மாமனை மட்டும் அப்படி தீண்டிட்டு போயிருச்சு. மாமா செத்து போயிட்டார். இந்த பொண்ணு கண்ணீர் விட்டு கதறி அழறா. கழுத்தில் திருமாங்கல்யம் ஏறி இருக்குமே ஆனால் என் உரிமையானவர் இறந்து போனார் என்கின்ற உரிமையில் அவரோடு நானும் இறந்திருப்பேன். அவரோடு இறக்கத்தான் எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை பெருமானே, அவனை தொட்டு அழவாதும் எனக்கு வாய்ப்புண்டா, அதுவும் இல்லாது பண்ணிட்ட. அந்த காலத்து வரலாறு ஒழுக்கம் நிறைந்த வரலாறு. கல்யாணத்துக்கு முன்னாடி தொடக்கூட கூடாது அப்படிங்கிற ஒழுக்கம் தெரிஞ்சிருக்கு அந்த காலத்துல.
அவ தொட்டு கூட அழ முடியலையாம். புருஷன் செத்தா இந்த பாடியை தொட்டு தொட்டு அழுவான். சிலம்மா அதிலே விழுந்து அழுது அடிச்சு அந்தால அடிச்சு இந்த லேசான ஒரு அட்டாக்ல இருந்தவன்லாம் படாருன்னு எந்திரிச்சு, அப்பா நல்ல வேளை நீங்க செத்து போயிட்டீங்களோன்னு நான் நினைச்சேங்க, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு நெஞ்சில குத்துன குத்து டாக்டர் குத்த வேண்டியதை இவ வீட்டிலே குத்தி இருப்பா. அது ஏதோ கொஞ்சம் அற்பத்துல புடிச்சது கிளம்பி இருக்கும். அப்படியெல்லாம் எந்திரிச்சவங்க உண்டு, நாட்டுல உண்டு. சிதையில தீ மூட்டின பிறகு கூட அந்த சூடு பட்டு எந்திரிச்சு வந்தவன்லாம் உண்டு நாட்டுல, நமக்கு தெரியாது. அப்படி அழு அப்படி அடிச்சு அழறது வழக்கம். இவளுக்கு அதுக்கும் வழி இல்லை. அவ சொல்றா, இந்த பாடியை தொட்டு அழ முடியல, பாடி பாடி அழுதாலாமா. எங்க அப்பா இந்த கொடுமையெல்லாம் பார்க்க கூடாதுன்னு தான் முன்னாடியே போயிட்டாரோ, இல்ல எங்க அப்பா உன் மேல ரொம்ப விருப்பம் வச்சிருந்தாரே மாமா, நான் போன உலகத்துக்கு நீயும் வாடா மருமகனேன்னு உன்னை கூட்டி விட்டாரோ, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பெருமான் தானே, அவர் கண்டும் காணாது இருக்கிறாரேன்னு அழுதார். அப்ப அங்க வர்றார் ஞான சம்பந்தர். சம்பந்தர் கிட்ட இவங்க எல்லாம் சொன்னாங்களா, அவரை பார்த்தார், பதிகம் பாடினார். அதே பாம்பு விஷத்தை எடுத்துட்டு போயிருச்சு. ரெண்டு பேரும் உயிரோட எந்திரிச்சாச்சு. இப்ப அவர் சொன்னார், இனிமேலும் நீங்க ரெண்டு பேரும் இப்படி தனித்தனியா மதுரைக்கு போறது நியாயம் இல்ல, இங்கேயே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுங்க. இரவு நேரம் சுவாமி, யாரு உற்றார் உறவினர் நண்பர் சுற்றத்தார் ஒருத்தர் சாட்சி இல்ல சுவாமி, நாங்க எப்படி சுவாமி கல்யாணம் பண்றது? வன்னி மரத்துல அடியில படுத்து கிடக்கிறார். ஒரு லிங்கம் ஒரு கிணறு ஒண்ணு இருக்கு. சுவாமி சொன்னார், மரம் இருக்கா, லிங்கம் இருக்கா, கிணறு இருக்கா, மூணு தான் சாட்சி, கல்யாணம் பண்ணிக்கோ போ. கல்யாணம் பண்ணி வச்சு அனுப்பிச்சுட்டார். அந்த மூத்த மனைவி அன்போடு வரவேற்றாள். அவளுக்கு கோவம்லாம் படலை. சரி, ஏதோ விதிவசம் விளையாடி விட்டது, அந்த பொண்ணு எங்க போவா அப்படின்னு அவள் அன்போடு ஏத்துக்கிட்டா. இவளுக்கும் புள்ள பிறந்தது, அவளுக்கும் புள்ள பிறந்தது. இந்த மூத்தவளுக்கு பிறந்தது தருதலையா இருந்தது, இந்த இளையவனுக்கு பிறந்தது நல்லவனா இருந்தது. இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை. இந்த சண்டை போட்ட அடிச்சுக்கிட்டு அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் அனுபவிச்ச பல குடும்பங்கள்ல நடந்த விஷயம் சொல்றேன். பெரியவங்க இருக்கிற வரைக்கும் கூட்டு குடும்பத்துல சண்டை இல்லை. என்னைக்கு இந்த நண்டு சிண்டெல்லாம் பெருசாச்சோ அன்னையோட குடும்பம் க்ளோஸ். இது போய் அங்க வத்தி வைக்கும், அது போய் இங்க, என் பிள்ளைய நீ ஏண்டி அடிச்ச, என் பிள்ளைய நீ ஏண்டி தொட்ட, அங்கதான் பிரச்சனையே வரும். இவ போய் அவளை சொல்லி, அவ போய் இவளை சொல்லி, இவள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்கிறதையே மறந்து ரெண்டு பேரும் சக்காலத்தி சண்டை போட ஆரம்பிச்சுட்டாளுங்க. அப்படி பேசும்போது அக்காகாரி சொன்னா, நீ என்ன என்னை போல் உரிமையா கல்யாணம் பண்ணிட்டு வந்தவளா, இந்த குழந்தைக்கு நீ எவ்வளவு உரிமையா பேசுற, எங்க கல்யாணம் பண்ணியோ, எப்படி கல்யாணம் பண்ணியோ, யாரை வச்சு கல்யாணம் பண்ணியோ, திருட்டுத்தனமா வந்த உனக்கே இவ்வளவு பேச்சு இருந்ததுன்னா அக்னி சாட்சியா முறைப்படி வந்த எனக்கு எவ்வளவு பேச்சுடி இருக்கும்னா. அவளுக்கு வேதனை தாங்க முடியல. தான் வந்த வழியை இகழ்ந்து பேசினான். நேரா சொக்கநாதர் கிட்ட ஓடினார். பெருமானே, அன்றைக்கு ஞான சம்பந்தர் கொடுத்த தைரியத்துல தானே நான் கல்யாணம் பண்ணினேன், என்னுடைய ஆதாரம் எது என்று அக்கா கேட்கிறாளே, நான் அவள்கிட்ட என்ன காட்டுவதுன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு திருமணமான காட்டினால் நான் வாழ்வேன், இல்லையேல் நான் மாண்டு போகிறேன். இதே பொற்றாமரை குளத்தில் விழுந்து மாண்டு போவேன். சுவாமி சொன்னார், அசரீரியா சொன்னார், அம்மா கவலைப்படாத, அன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணும் போது இருந்த லிங்கத்தையும் வன்னி மரத்தையும் கிணத்தையும் உனக்காக சாட்சிக்கு அனுப்பியிருக்கிறேன், கூட்டிட்டு வந்து காட்டு உங்க அக்கா வேண்டாம். நேரா போனா விறு விறு விருன்னு சுற்றம், நண்பர் உற்றார் புடை சூழ, திடீர்னு கோவில்ல வன்னி மரம் இருக்குதான், கிணறு இருக்குதான், லிங்கம் இருக்குதான்னு வந்து பார்த்தா அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணின வன்னி மரம் அதே இடத்தில் கிணறு, அதே பெருமான் காட்சி தரார். இன்னைக்கும் நீங்க சொக்கநாதரை கும்பிட்டுட்டு வந்தா மகாலட்சுமியை தாண்டி பைரவருக்கு முன்னாடி இது மூணு இருக்கு, லிங்கம், கிணறு. நல்லா அழகா சொன்னார். வாழை வடக்கிலும் வான்முகில் மேற்கிலும் கரும்பும் இளநீரும் கண் திறந்து மடைபாயும் கட்டுக்களம் காணும் கதிரில் உழக்கு நெற்காணும் அறுதாள் அறுத்து வர்ற மருதாளும் பயிராகும் அறுதாள் கீழாக ஐந்தலம் தேன் கூடுகட்டும் மார்முட்டும் தாளாகும் வான்முட்டும் போராகும் மாடு கட்டி போரடித்தாள் மாலாது சென்னலென்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை அங்கே நரியும் பரியாகும் வன்னிமரம் சாட்சி சொல்லும் தாமரையில் தங்கம் கண்டு தமிழுக்கு சங்கம் கண்டு மீனாட்சி குடிகொண்ட மென்மையான மதுரை நம் மதுரை. அழகா பெருமான் வன்னி மரத்தை சாட்சிக்கு வச்சார். அந்த வன்னி மரம் சாட்சி சொன்ன வரலாறு தான் நம்மளது இந்த திருவிளையாடல் புராணத்தினுடைய நிறைவு வரலாறாக அறுபத்தி நான்காவது வரலாறாக நமக்கு சொல்லப்பட்டது.